சின்ன பையன் தான் தங்கச்சியோட கடற்கரை ஓரமா நடந்து வர்றான். அங்க ஒரு பொம்மை கடை இருக்கு. அந்த தங்கச்சி விலையுயர்ந்த ஒரு பொம்மையை பார்த்து எனக்கு இந்த பொம்மை வேணும் அப்படின்னுது. உடனே அந்த பொம்மையை எடுத்து தன்னுடைய தங்கையினுடைய கைகள் கொடுத்துட்டு அப்படியே ஒரு பெரிய மனுஷ தோரணையோட கொஞ்சம் கவலை தோர்ந்த ஒரு முகத்தோட முதலாளிகிட்ட போய் கேட்கிறான், அந்த பொம்மை எவ்வளோன்னு. அவர் உடனே சிரிச்சுக்கிட்டே உங்ககிட்ட எவ்வளவுப்பா இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு பாக்கெட்ல கை விட்டு ஒரு 10 கடல் சிப்பிகள் எடுத்து போடுறான், அந்த கிளிஞ்சல்கள் எடுத்து போடுறான். இப்ப அவர் அதை அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு அதுல இருந்து ஒரு நாலே நாலு கிளிஞ்சல்களை மட்டும் எடுத்துட்டு மத்ததெல்லாம் நீ வச்சுக்கப்பா, நாலே நாலு சிப்பி போதும்பா அப்படின்றாரு. அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம், பரவாயில்லையே அப்படின்னு மத்ததெல்லாம் எடுத்துக்கிறான். அப்படியே ஒரு பெரிய பெருமிதத்தோட தன் தங்கையினுடைய கையை பிடித்து அந்த பொம்மையை வாங்கி கொடுத்துட்டோன்ற பெரிய சந்தோஷத்தோட நடந்து போறான். இப்ப இந்த கடையில வேலை பார்க்கிறவர் வந்து கேக்குறாரு, இந்த 4 சிப்பியை வச்சு என்னங்க பண்ண போறீங்க, காசு இல்லாம அவனுக்கு கொடுத்து விட்டீங்களே, என்னங்க இது அப்படின்னு. அதுக்கு முதலாளி சொல்லியிருக்காரு, அவன்கிட்ட இருக்கிறது இப்ப இந்த சிப்பி தான், காசு கொடுத்தா தான் பொம்மை கிடைக்கும்னு நான் சொல்லிட்டா சிப்பிலாம் பெருசு இல்ல, இந்த உலகத்துல பணம் தான் பெரியதுன்ற எண்ணம் அவனுடைய மனசுல படிஞ்சிரும். அதை தாண்டி இப்போ தன்னுடைய தங்கைக்கு தன்னால் பொம்மை வாங்கி தர முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை அவனுக்குள் நுழைஞ்சிருக்கு. நாளைக்கு அவன் பெரியவன் ஆனதுக்கு அப்புறம் இந்த சம்பவம் அவனுக்கு ஞாபகம் வந்தா இந்த உலகம் நல்லவர்களால் கட்டமைக்கப்பட்டது என்ற ஒரு நம்பிக்கையும் அவனுக்கு வரும். என்னுடைய முகம் அவனுடைய கண்கள்ல இருக்கும். இப்படியாக அன்பினால் தான் இந்த உலகம் கட்டமைக்கப்பட வேண்டும்னு அந்த முதலாளி கத்துக் கொடுத்தாராங்க.